ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னா கேட்குறானுங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? வேறு யாரும் இல்லை, நம்ம கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் அவர்கள் பேசினது தான். கரூர் சம்பவத்தை குறித்து பேசினார் இல்லையா, அதே தான். ஆனால் இந்த கண்டிஷன்றது வந்து பொதுமக்களுக்கு மட்டும்தான், இவங்களுக்கு யாருக்கும் கிடையாது, அரசியல்வாதிகளுக்கு யாருக்குமே கிடையாது. எப்படின்னு பாருங்களேன், ஏ தமிழக அரசுகிட்ட உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. பேனர் கலாச்சாரத்தை ஒழிங்க, என்ன போஸ்டர் கலாச்சாரத்தை ஒழிங்க, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற சிலைகள் எல்லாம் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி ஒரே இடத்துல வைங்க, கொடி கம்பத்தை அகற்றுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியாச்சு. அதெல்லாம் கண்டிஷன் போட்டாச்சு. ஆனால் இந்த கண்டிஷனெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். எப்படி? அவங்க வந்துட்டு அவங்களோட பாணியில் தான் போவாங்க. ஒருத்தருக்கு பிறந்த நாள்னால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கட் அவுட்டை வச்சுட்டு தன்னோட இதை காட்டுறதுக்காக எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணு, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுன்னு. இது எந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். அதாவது சட்டம் வந்து அரசியல்வாதிங்களுக்கு கிடையாது, அதுக்கு பதிலாக நமக்கு திணிச்சு வச்சிருவானுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஹெல்மெட்டு போடலன்னாக்கா ஹெல்மெட்டு கண்டிப்பாக ஹெல்மெட்டுன்னு சொல்லி கோர்ட்டு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சது. ரைட்டு, ஓகே, நல்ல விஷயந்தான், பொதுமக்களுக்கு உரிய விஷயந்தான். இதுக்காக வந்துட்டு ஹெல்மெட்டுக்கு ஃபைன் போட சொன்னாங்க. ஹெல்மெட்டு போடாதவங்களுக்கு ஃபைனை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு, ஓகே, நல்ல விஷயந்தான். போடாதவனுக்கு நூறுரூவா ஃபைனு, இப்போ ஆயிரரூவா ஃபைனுன்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதே டிடி கேஸுக்கும் போடுறாங்க. அதாவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா அதுக்கும் ஃபைனுன்னு. Right, okay. இது இந்த பொதுமக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணுறதை மட்டும் நடைமுறைப்படுத்தி கவர்மெண்ட்டுக்கு பணத்தை பறிக்கிறவங்க ஏன் இந்த நீதிமன்றம் கூறிய இந்த விஷயங்கள்லாம், அதாவது இந்த கொடிக்கம்பம், போஸ்டரு, பேனரு, சிலை, இதிலெல்லாம் ஏன் அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டீங்க? அப்போ கண்டிஷன்றது வந்து பொதுமக்களுக்கு. அப்போ அம்பேத்கர் உருவாக்கிய சட்ட இதில் வந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்களில் நீதிமன்றம் கூ கூறக்கூடிய விஷயங்கள் வந்து வெறும் பொதுமக்களுக்கு மட்டும்தானே? நீங்களாம் என்ன நேராக வானத்துலேருந்து வந்துட்டீங்களா? இப்படி சட்டத்தை எல்லாத்தையுமே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தனக்கு எதெல்லாம் வலு சேர்க்குமோ அதுலேயே பயன்படுத்திக்கிட்டு போனீங்கன்னா என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை, முதலமைச்சர் வராருன்னு சொன்னாக்கா குண்டும் குழியுமாக இருக்கிறது, பள்ளம், சாக்கடை, தண்ணி எல்லாம் இருக்கிறதெல்லாம் உடனே சரி பண்ணி உடனே ரோடை போட்டு உடனே செய்கிறீங்க நீங்கள். அப்போ உங்கள்கிட்ட காசு இருக்கா? அப்போ வந்து ப மேன் பவர் இருக்கா? அப்போ எல்லாமே இருக்கா? அப்போ உடனே எல்லாம் செஞ்சு அவர் வண்டியில் போகிறாரு, நடந்து போகல, வண்டியில் போகிறாரு, ப பலத்த பாதுகாப்பில் போகிறாரு. நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் கிராஸ் பண்ணி போவாங்க. அந்த நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் கிராஸ் பண்ணி போகிறவங்களுக்கு நீங்கள் வந்து எந்த வகையிலையுமே அவங்களுக்கு அந்த பாதிப்பு உருவாகாத. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, தூய்மை பணியாளர்களை வச்சு ரோடையே என்னமோ பளிங்கு கல் துடைக்கிற மாதிரி தொடச்சி வைக்கிறீங்க. ஏன் அவர் வண்டியில் போகும்போது ரோட்டில் பார்த்துருவாரா? என்னங்கய்யா உங்கள் சட்டம்? நாங்கள் பாட்டுக்கு நடந்து போகிறதுக்கும் இதுக்கும் காற்றடிக்கும்போது கண்ணு மண் எல்லாம் வந்து கண்ணில் உழுவுது, எல்லாம் செய்யுது. அப்போல்லாம் நாங்கள் பாதிக்கப்படலை உங்களுக்கு. நீங்கள் காரில் ஏசி காரில் கண்ணாடி ஏற்றி விட்டு போகும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்துட்டு எங்களுக்கு ஏற்படுமா? என்னையா உங்கள் சட்டம் இப்படி? ம் கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு எங்களை சொல்கிறீங்க. நீங்கள் எந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். ஆ நீங்கள் வாரீங்கன்னா அமைச்சர் வராருனாலே போதும், இப்போ முன்னாடி ரெண்டு பத்து காரு பின்னாடி பத்து காருன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு போகிறீங்க. நீங்கள் அச்சுறுத்தலாக வண்டி ஓட்டலையா? உங்கள் கார் அச்சுறுத்தலையா மக்களை? என்ன உங்களோட நிலவரம் இப்படியே போயிட்டுருக்கு. எது கேட்டாலும் சரி சட்டத்தை சொல்லி சொல்லி ஏமாத்துறீங்க எங்களை. ம் பொதுமக்களை இப்படியே ஏமாற்றி ஏமாற்றி என்ன தான் பண்ண போகிறீங்க? ம் பேனர் காற்றடிக்கிற காலம், மழை பெய்யுது, காற்றடிக்குது, எல்லாம் செய்யுது. எங்கே பார்த்தாலும் பிறந்த நாள் பேனரு. அவர் வாராருன்னாக்கா கொடிக்கம்பம், அவ்வளோ கொடிக்கம்பம். ம் ரோட்டில் வ குழி நோண்டி கொடிக்கம்பம் வைக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. போதும். இங்கே அந்த பில்லரில் சைடில் இருக்கிற எல்லாத்துலேயும் பெரிய பெரிய கொடிக்கம்பம், நூறு அடி கொடிக்கம்பம். இப்போல்லாம் கொடிக்கம்பங்கிறது எதுக்குன்னா ரோடை ஆக்கிரமிக்கிறதுக்கு தான். ஆக்கிரமித்து கொடியை இதை பண்ணிட்டு போக வேண்டியது தான். கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு நமக்கு மட்டும்தான். இந்த காணொலியை பற்றி உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். அதுவரை பாய்.